Friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே பாருங்க, சரவணா ஸ்டோருக்கு வந்திருக்கோம். First entry body Saravana store. என்னென்ன டிசைன் கம்மளவு.
எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் எடுக்கலாம்.
ஆமாம், மேட்சிங். பெருசு பெருசாக இருக்கு.
எல்லாம் பெருசு.
ம் பெரியது. கம்மலை வருங்க, கம்மலை
எல்லாமே
போடணும்.
அழகா இருக்கு. நூற்றி அறுபது ரூபா.
சிலது வெயிட்டாகவும் இருக்குது தெரியுமா? இதெல்லாம் பாரு, வெயிட்டு தான். இந்த இது இல்லையோ, தூக்குனா வெயிட் இல்லையோ. இங்கே பாருங்க, கம்மல் டிசைனை பாருங்கப்பா. எல்லா வித விதமான.
அதான் ஒரு பட்டன் கிட்டன் போட்டு போட்டுருவாங்க.
ஆமாம், ஆ ஃபங்க்ஷனுக்கு மட்டும் போட்டுக்கலாம்.
கொஞ்ச நேரத்துக்கு தானே.
இங்கே வரு எம்மா சொலவு கம்மல்.
இங்க
இங்கே வரு கம்மலை வருங்கம்மா.
ரேட்டு தான் காணோம்.
காது
அத்துட்டு போயிட்டாலும்
இது தெரியல. இங்கே இரு, இங்கே வரு டிசைன்.
இது அலைய பெருசு இல்லை, இது அழகா எங்க நம்ம போடுறோம்.
ஆமாம், இங்கே வரான். எல்லா விதமான டிசைனில் கம்மல் இருக்கு பாருங்க. சுடிதாருக்கு ஏற்றாப்புல, சாரிக்கு, நைட்டிக்கு இந்த மாதிரிலாம் போகிறீங்க.
எல்லாம் நூறு ரூபாய்க்கு குறைஞ்சி இல்லை.
ஆஹா, அப்படி இருக்காது பையம்மா. இது பெருசு இல்லை, பெரிய பெரிய கம்மலாக இருக்குல்ல.
ஆ, எல்லாமே ஹண்ட்ரடுக்கு மேலே.
ம்
இது இல்லைன்னா அழகா இருக்கும்.
ஆமாம், மாடலா அது கொஞ்சம் பெருசாக போடுறவங்க இப்போ பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி
அது எதுக்கு கீழே அழகா இருக்கு.
சூப்பராக இருக்கு. இதெல்லாம் கம்மல் செக்ஷனுங்க பாருங்க. கம்மலை பாருங்கப்பா, கம்மல் டிசைனை பாருங்க. இந்த மாதிரி ஸ்டார் மாதிரி ஒத்த கம்மல் போடுவோம்ல, அதே மாதிரி அந்த மாதிரி ஒத்த ஸ்டார் போடுற மாதிரி கம்மல் டிசைனு பாருங்க. உங்களுக்கு கம்மல் டிசைன் வேணும் அப்படின்னு அங்கே பாருங்க, செக்ஷனை பாருங்க.
எல்லாமே கம்மல் தாங்க. சுடிதார், ஜீன்ஸுக்கு, டாப்ஸுக்கு, சாரீஸ்க்கு, எல்லா வித ட்ரெஸ்ஸுக்கும் இங்கே மாதிரி இங்கே பாருங்க கம்மல்லாம் இருக்குது பாருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கம்மல் வேணும் அப்படின்னா நீங்கள் சரவணா ஸ்டோர் பாடிக்கு வாங்க. எல்லா வித ட்ரெஸ்ஸஸுக்கும் நம்ம இப்படி இந்த மாதிரி கம்மல் எடுத்துக்கலாங்க. எந்த மேட்சிங்கோ அந்த மாதிரி ட்ரெஸ் போடலாங்க. இது அவ்வளவுமே கம்மல் தாங்க. செம்மையாக இருக்குங்க கம்மல் எல்லாம். இதெல்லாம் ஜீன்ஸு எல்லாத்துக்குமே ஜீன்ஸ்க்கு போடுறது. பேபிங்க வேறு கம்மலை வரான்.
வளையல் மாதிரி உருட்டி
அதான்.
நல்லா இருக்குல்ல?
ம்
சூப்பரா.
இது அவ்வளோ இப்படி ரிங்கு போ மாதிரி போ. இதெல்லாம் ஜீன்ஸ்லாம் போடுவாங்களா தெரியுமா?
ம்.
அந்த மாதிரி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். சும்மா ஒத்த இது மாதிரி போடுறது. எவ்வளோ டிசைன் இருக்கு பாரு கம்மல்ல. ம் கிளிப்பு மாடல்லே கம்மல் மாதிரி இருக்குது அவ்வளோ. இங்கே வரீங்க கை டிசைன் இது. என்ன என்ன விதமான கம்மல்கள் இங்கே வரும். எல்லா ட்ரெஸ்ஸஸுக்கும் நீங்கள் அப்படி இந்த கம்மல் எடுத்துக்கலாம்ப்பா. கலருக்கு ஏற்றாப்புல ட்ரெஸ்ஸுக்கு ஏற்றாப்புல க கம்மல் போடலாம். அப்படி இருக்குங்க. ஒவ்வொரு கம்மலும் சூப்பராக இருக்குங்க, குவாலிட்டியாக இருக்குது. கிளிப்பு மாதிரியே கம்மல்லாம் இருக்குது. இதெல்லாம் கிளிப்புன்னு நினைக்கிற மாதிரி இருக்கான கம்மல். இங்கே அவ்வளோ பெருசு பெருசு
இதில் ஒவ்வொரு கலரும் வச்சு போடலாம் மாதிரி.
ஜாயின் பண்ணி போடுற மாதிரி. ம்
அதே அந்த இதுக்குள்ளே வச்சு போடணும்.
ம் தங்கத்தில் வச்சு போடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இதில் வந்துருக்கு.
ஆமாம்.
கம்மலை வருமா பாசி கம்மல் எப்படி போடுறது? காது ரெண்டு நாள் தான்
இரநூத்தி இருபது ரூபா.
பெருசாக இருக்குது. ட்ரெஸ்ஸுக்கு ஏற்றாப்புல எடுப்பாங்கல்ல, அதனால் தெரியாது.
இதெல்லாம் சில்வர் செட்ஸுங்க. இங்கே ஃபுல்லாக சில்வர் சில்வர் செட்ஸுங்க. சில்வரு கோல்டன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்க. இது ஃபேன்சி ட்ரெஸ்க்கு போடுற மாதிரி பிளாக். இதெல்லாம் நெத்திச்சூடியா வேணுமா? நெத்திச்சூடி ட்ரெஸ்ஸுக்கு ஏற்றாப்புல நெத்திச்சூடி. இன்னும் இதெல்லாம் சூப்பராக இருக்கு.
ம், அழகா இருக்கு.
கழுத்தில் போடுறதுன்னு
சரி. ஆ ஆ சாரிக்கு மேட்சா போட்டு அழகா இருக்குல்ல?
சாரி மேட்ச், சுடிதார் மேட்சிங், தாவாணி செட்டு, அந்த மாதிரி இதெல்லாம் உடுத்தா சூப்பராக இருக்கும்.
ஆ, நானூற்றி நாற்பது ரூபா. அழகா இருக்கு. அழகா இருக்கு பாத்தியா?
ம்
இந்த இந்த பின்னாடி ஒரு கலர் அழகா இருக்கு.
ஆமாம், உள்ளவளுக்கு கலர்லாம் இருக்குது, ஒவ்வொரு கலராக சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, முத்து முத்து மாலை மாடி டிசைனை பாருங்க. எல்லா டிசைனில் செயின் இருக்கு பாருங்க. சாரீஸுக்கு, சுடிதார், டாப்பு, பட்டு தாவாணி, அதுக்கெலாம் கொலுசு. இது வந்து காசு மாலை. இங்கே பாருங்க நெக்லஸ். இதெல்லாம் சாரீ இந்த மாதிரி உடுக்கிறோமோ அந்த இதெல்லாம் ஒட்டியானங்க.
சும்மா இரநூத்தி இருபத்தாறு ரூபா தான் போட்டிருக்காங்க. இது ஒரு நாள் வெள்ளையாயிரும்ல அது.
பார்க்க தெரியுதுல்ல, பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
ஆ
ஒரு நாள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னா இதை மாதிரி போட்டுட்டு தூர போட்டுக்கணும். ரெகுலராக கொலுசு, சில்வர் கொலுசுங்க, காசு மாலை, முத்து மாலை, இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறாங்கல்ல. என்னம்மா கழுத்தில் போடுறதுக்கு. இங்கே இரு
கம் கம்மல் அந்த சைடு தான், அந்த சைடு தான்.
கம்மலை
இதெல்லாம் நம்ம போடவே மாட்டோம்.
ம்
எல்லாமே செயின்.
ஆமாம்,
ரோ பேபி
நேம்லேயே வந்துருச்சு.
நேம்லேயே வந்துடும். ஸ்வீட்டு.
இதெல்லாம் அழகாக இருக்குது. இங்கே இந்த செட் அழகா இருக்கு. இதுவும் அழகாக இருக்குது. இது அழகாக இருக்குல்ல?
அதில் முன்னால் ஃப்ரண்டில் பார்த்தோம்ல, நெருங்க அப்படி வருது பத்தியா?
ம், இது அழகாக இருக்கு. ம், இதே தங்கத்தில் எடுத்தாலும் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், வெள்ளிக்கு அதே ரேட்டு தான்.
தெரியுமா? ஆ, அதே நல்லா இருக்கு செட்டு.
நல்லா இருக்கு.
எல்லா விதமான செயினும் இருக்கு. இதுவும் அழகாக இருக்கு பத்தியா? இதுவும் அதுவும் ஒரு போல தானே? இல்லை, கொஞ்சம் டிசைன் வேறு. இது அழகாக இருக்கு. தங்கம் போடுறதுக்கு இப்படி போட்டு போயிடலாம். தங்கத்தை தான் கொள்ளையடிக்கிறாங்கல்ல. தங்கத்தை போட்டுட்டு போகிறதுக்கே பயமாக இருக்குது.
கல்யாணத்துக்கு வைக்கிறாங்களா அந்த மாதிரி.
கிரீடம். ஆமாம், சூப்பராக இருக்கு.
ஏன்னா ரெண்டையும் கம்பேர் பண்ற மாதிரி.
எங்க பீஸ் வந்து நேற்று மிஸ் ஆயிடுச்சு, புரியுதுங்களா? ஒன்று இவ்வளோ வேல்யூ. நாங்கள் நிற்கிறோன்னா எங்களை தான் கேட்பாங்க. நீங்கள் பார்த்துனே இருக்கிறீங்களா? திடீர்னு வேற கஸ்டமர் பார்ப்பாங்களா?
வேற யாருன்னா வந்துட்டு
ஏதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா அது எங்களுக்கு தான் ப்ராப்ளம் ஆகும். அதனால தான் நீங்கள் பார்க்குதுன்னா பாருங்க, யாரும் எதுவும் சொல்லலை.
இல்ல இல்ல, நான் வந்து பாக்குறேன். பட் இதுக்கு நான் ஆன்சர் பண்ணுவேன். அது வளர்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்க பேக்கை லாக் பண்ணி கொடுக்குறீங்க, வெளியே போகும்போது செக் பண்ணி அனுப்புறீங்க.
உங்களை சொல்லலை, உங்களை சொல்ல, உங்களை நாங்கள் சொல்ல, குறிப்பிட்ட அவங்க வரவங்களும் அதே மாதிரி இருக்கிறாங்களே.
அப்ப நீங்க வந்து எல்லாரையும் அந்த மாதிரி சொல்லக்கூடாது, சரியா? அது வந்து உங்களுடைய கவனம் குறைவுனால நடக்கிற விஷயம்.
எங்களை இங்க நிக்க வைக்கும் போதே சொல்லிட்டு தான் நிக்க வைக்கிறாங்க. அதுதான் நாங்க செய்ய முடியும். சொல்ற வேலை தான் நாங்க செய்ய முடியும்.
அட்லீஸ்ட் நீங்க காமிக்கிறத நீ- நீங்களாவது அடையாளம் வச்சுக்கோங்க.
இங்க வச்சிருக்கிறோம் நாங்க.
அப்பனா நான் கேட்கறேன்.
இதுதானே பாத்தீங்க பிங்க்கு.
ஐம்பொண்ணா?
அப்படியா சொன்னேன், அதை தான் சொல்றேன். நான் வந்து ரெண்டாவது திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து பா ஆ பார்க்கணுமேன்றனால நான் சொல்றேன்.
இங்க வைக்கிறேன், நீங்க பாருங்க பாருங்க பாருங்க.
நீங்க உடனே மிஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா அது உங்களுடைய கவனக்குறைவு.
இதுவும் வைக்கிறோம் ரெண்டு. இப்போ நீங்க ரெண்டு தானே பாத்துறீங்க, ரெண்டுமே இங்க வைக்கிறேன், நீங்க பாருங்க.
உங்க கவனனால தான் எடுத்து வச்சிடறோம் நாங்க.
எங்கள்கிட்ட என்ன சொல்லிக்கிறாங்க, காமிச்சிட்டு நீங்க ரொம்ப நேரம் மேலே வைக்காதீங்க, உள்ளே எடுத்து வச்சுருங்க. அதுதானே மேடம் நாங்கள் செய்ய முடியும்.
இந்த மாதிரி டிசைன் பிங்க் இருக்குமா பாருங்க. இந்த மேல இருக்கா மேடம்? ஆ. இல்ல இல்ல, இதோ உங்களுக்கு கீழே பக்கத்துல. ஆ.
இதெல்லாம் ஐம்பொண்ணா பைமா?
என்னம்மா?
இதெல்லாம் ஐம்பொண்ணா?
தெரியலையே. ஐம்பொண்ணு மாதிரி தெரியுது.
சும்மா சாதா தான்ப்பா. இதெல்லாம் கம்மல் தானே?
கம்மல் தான், மோதிரம், ரிங்.
ஓ, ரிங்கா? இதெல்லாம் சின்ன சின்ன நெக்லஸ் மாடல். இங்கே
இதான் நான் போட்டு வச்சிருக்கோம்.
ஏ அஜய், அஜய் மிரர் வாங்கிட்டா.
ஆமாம், ஷெட்டு மாதிரி. அதில் பார்த்தோன்னா நல்லா ஜி
ஜிம்கி.
இந்த இது நல்லா இருக்கு.
இதை மாடல் இப்போ ஃபுல்லாக என்ட்ரி கொடுத்துருக்காருமா. இந்த மாதிரி ஃபுல்லாக மாடல் இப்போ தான் டிசைன் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் போடுறாங்க.
நான் இல்லை.
இது ஜிமிக்கி.